அதை எடுத்து போடுவீங்களா ஆ இப்போ அவங்க வந்து அவங்க அப்பாவை தான் அப்படி சொல்றாங்க அம்மையார் கனிமொழி வந்து பெரியாரை எழிவுபடுத்தும் கூலிகளை ஏர்த்து அரசியல் செய்ய வேண்டியது இருக்குதுன்ட்டு அவங்க அப்பாவையும் அந்த கட்சியினுடைய தோற்றுன ஐயா பேரறிங்கிற அண்ணாவையும் தான் சொல்கிறாங்க ஏன்னால் நான் வந்து பெரியாரை எழிவுபடுத்தலை பெரியார் என்ன பேசியிருந்தாரோ எழுதியிருந்தாரோ அதை எடுத்து பேசுறேன் பெரியாரை பற்றியே பேசுகிறார்கள் இந்த பெருமக்கள் அம்மையார் கனிமொழி உட்பட பெரியார் என்ன பெரியார் என்ன பேசுனாரு பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாருக்கும் துணிவு பெரியார் யார் தெரியுமா பெரியார் யார் தெரியுமான்னு கேட்குறீங்க தெரியல சொல்லுங்கன்னா சொல்ல மாதிரி பெரியாரை இந்த தமிழ்நாட்டில் திமுக அளவிற்கு அந்த கட்சியின் தலைவர் பேரறிஞர் அண்ணா ஐயா பெருமகன் கருணாநிதி அவர்களை விட யாராவது இழிவா பேசியிருக்காங்களா நீங்க சொல்ற பெரிய கூலி அம்மையார் கனிமொழி கூலி உங்க அப்பா தான் அப்பாவைதான் நீங்க ஒரு பெரியாரிஸ்டா நீங்க அம்மையார் சார்பாக கேள்வி எழுப்பினரு நீங்க உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி கேட்கிறேன் நீங்க ஒரு பெரியாரிஸ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்பு இல்லையா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில திருநீர் இல்ல இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மறுப்பு தீண்டாம ஒழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு இருக்காரு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்க போட்டியிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க சொல்லல நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில நின்று இங்கே இங்கே இங்க கோயம்புத்தூர்ல நின்று இருக்கலாம் ஈரோட்ல நின்று இருக்கலாம் சேலத்துல நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்று இருக்கலாம் விழுப்புரத்துல நின்று இருக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில போய் நிக்கிறீங்க சாதி ஒளி பண்ண அங்க ஏமா அந்த பாவப்பட்ட மக்கள் அதானே சாதி உங்களை இன்னும் உங்க உன்ன அந்த மக்கள் அவங்க தன் சாதிக்காரன் நம்புறாம பாருங்க அந்த அளவுக்கு பைத்தகார பக்க மக்களை அந்த மக்களை நம்பி வச்சிருக்கீங்க நீங்க அப்படி தானே ஏன் போய் ரெண்டு தடவை நின்னீங்க சொல்லுங்க அந்த பாவப்பட்ட மக்களை உங்க ஆளு உங்கள் சாதியாள் அதுவும் நம்பிக்கிட்டு இருக்கு கருணாநிதி மக எப்படிங்க நாடாராக இருக்க அப்படிங்க கனிமொழி நாடாருன்னா அழகிரி ஸ்டாலின் திமுக தமிழரசாம் நாடார் தானே ஒரு அப்பாவுக்கு ரெண்டு சாதி இருக்குமா யாராவது சொல்லுங்க சொல்லுங்க அப்போ என்ன போய் தூத்துக்குள்ளே நின்னீங்க நீங்கள் நீங்க வந்து பெரியாரி பேசறதுக்கு தகுதி ஏதாவது இருக்கா சும்மா கூலி பெரிய காலின் அந்த பெண்ணிய உரிமையை நிலைநாட்டின பெரியாரிய பெருமக்கள் கேளுங்க அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்க போன பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள ஒரு பிள்ளைக்கு பாதுகாப்பு இல்ல சாலையில் பயணிச்சு கிழக்கு கடற்கரை சாலையில் வர்றதில் உன் கட்சியை கொடியை கட்டிட்டு குறுக்காட்டின்னு பிள்ளைகளை தொந்தரவு பண்றான் கரெக்டா வண்டி வந்து இடிச்சிருச்சு அதனால திரத்தி போனான்னு போய் சொல்லிட்டு இருக்கீங்க கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்தது பொள்ளாச்சியில் அங்கே வந்தால் விசாரிச்சு நீதியை நிலைநாட்டும் நீ என் நாட்டலை ஏன் நாட்டலை தூத்துக்குடியில் போட்டியிட்டுல இரண்டு முறை எம்பி ஆயிருக்கீங்கள அங்கே நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு என்ன நடவடிக்கை எடுத்து என்ன நீதியை நிலைநாட்டினீங்க குறி சுட்டவனுக்கு என்ன தண்டனை அருணா ஜெகதீசன் தாக்கல் செய்த அறிக்கைக்கு என்ன நடவடிக்கை பதில் இருக்கா கொட கொலை நடந்ததா இல்லையா அஞ்சு பேர் சத்தானா இல்லையா எவனோ ஒருத்தம் கொண்டிருக்கான் கொண்டவன் கொண்ட காரணம் என்ன நடவடிக்கை என்ன